Hi guys, welcome back to my channel Abi Vlogs. So இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ நான் எடுக்கவே கூடாது அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். அண்ட் எப்போதுமே நம்ம சேனலில் வந்து இதுவரையும் பாசிட்டிவாக தான் வந்திருக்கு, எல்லாமே வந்து பாசிட்டிவாக கொண்டு போகணும் அப்படின்னு நான் நினச்சேன். பட் இந்த வீடியோ வந்து நம்ம எடுத்தே ஆகணும், சில பேருக்கு வந்து இது சொல்லியே ஆகணும் அப்படின்றதுனால கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணால் வந்து அது அவ்வளோவா தெரிய மாட்டேங்குது யாருக்குமே. ஸோ அதனால தான் இதை ஒரு வீடியோவாக போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக, அதுவும் இப்போ ஒரு கமெண்ட் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இதை எடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் வந்து இப்பயே வந்து ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு தெரியும், நம்ம மெகந்தி ஸ்டிக்கர் வந்து சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபைவ் டபுள் நைனுக்கு சேல் ஸ்டார்ட் பண்ணோம். பட் நிறைய பேர் வந்து பிரைடல் கலெக்ஷன் வந்து கொஞ்சம் லோ ரேஞ்சுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. சரி ஓகேன்னு நம்மளும் எவ்வளவோ ட்ரை பண்ணி த்ரீ டபுள் நைனுக்குன்னு சொல்லிட்டு பிரைடல் கலெக்ஷன் வந்து கொண்டு வந்தோம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம த்ரீ டபுள் நைன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தது. அதே மாதிரி மற்ற ஸ்டிக்கர்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து ஒன் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு வந்திருந்தோம். இதெல்லாம் செமி பிரைடல், இது வந்து பிரைடல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு வந்திருந்தோம். ஸோ லான்ச் பண்ணதுக்கு அப்புறம் வந்து அந்த ஷார்ட்ஸ்லையும் சரி ரீல்ஸ்லையும் சரி வந்த நிறைய நிறையனா ரொம்ப கிடையாது, பட் ஓரளவு வந்த கமெண்ட்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்கு, மீஷோல வந்து அதிகம் கம்மியா இருக்கு, நீங்க அதிகமா சொல்றீங்க அப்படிலாம் சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. மொதல் விஷயம் வந்து எப்படின்னா, எல்லா ப்ராடக்ட்டுக்குமே வந்து குவாலிட்டின்னு ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் தான் அதை வச்சு தான் ப்ரைஸ்னு ஒன்று இருக்கு. இப்போ என்னால் இதுக்கு இந்த ப்ரைஸ்க்கு தான் என்னால் கொடுக்க முடியும்னா நான் அந்த ப்ரைஸ்க்கு தான் கொடுக்க முடியுமே தவிர நான் நஷ்டமாகி வந்து கொடுக்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து அதிக லாபம் வச்சு அப்படியே வந்து நான் கொடுக்கவே கிடையாது. எனக்கு தெரியும், எனக்கு மட்டும்தான் தெரியுது இல்லை நான் எவ்வளோ லாபம் வைக்கிறேன், இது எவ்வளோ நாங்கள் எடுக்கிறோம், எப்படி சேல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் மீஷோ கம்பேர் பண்ணுறீங்கன்னா அங்கே வந்து இந்த ஸ்டிக்கர் நம்ம கிட்ட வந்து சேம் மாடல் ஸ்டிக்கர் இருந்துச்சு. எல்லாரும் சொன்னதுக்கப்புறம் நான் மீஷோலையும் போய் சர்ச் பண்ணேன். இந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா ஒன் என்ன த்ரீ ஹண்ட்ரடுக்கும் இருக்கு, அதே மாதிரி ஒன் நைன்டி எயிட் அப்படின்னு சொல்லியும் இருக்கு. ஆனா அது ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஸோ ஓப்பனாக தான் நான் பேசுறேன், ஃப்ரீ ஷிப்பிங் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அப்படி நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தா கூட நம்ம கிட்ட இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபிஃப்டி ருபீஸ் வந்து ஷிப்பிங் வரும். ஸோ வந்து ஒன் செவன்ட்டி வரும், சரிங்களா? அங்க பாத்தீங்கன்னா டென் டேஸ் ஆகும் உங்க கைக்கு கிடைக்கும். நம்ம வந்து ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளேயே அனுப்பிடுறோம். இதுலயே பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் வந்து கம்மி தான். நீங்க சொல்ற மாதிரி ஒரு சில பேருக்கு என்னன்னா என்ன அப்படி என் மேல காண்டுன்னு தெரியல, எல்லாம் உடனே நீங்க ப்ரைஸ் அதிகமா விற்கிறீங்க, மீஷோலேயே இது கம்மி தான், மீஷோலேயே இது கம்மி தான்றாங்க. சரி ஓகேங்க, மீஷோவோட லிங்க் கொடுங்க, மத்தவங்களுக்கு அது யூஸ் ஆகும் அப்படின்னு சொன்னா அவங்க லிங்க் கொடுக்குறாங்களா என்னன்னே தெரியல. பார்த்தா கமெண்ட்ஸ்லேயே வந்து நீங்க லிங்க் கொடுத்தா டெலீட் பண்றீங்கன்றீங்க. ப்ராமிஸா சொல்றேன், இப்ப வரையும் நான் எந்த ஒரு கமெண்ட்டுமே வந்து லிங்க் வந்து கேட்டு எந்த கமெண்ட்டுமே நான் வந்து ரிமூவ் பண்ணதே கிடையாது. மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஜுவல் செட்லயே நான் வந்து இந்த கமாண்ட் இஷ்யூ வந்து நான் பார்த்துட்டேன். ஜுவல் செட்டுக்கு நான் வந்து க கோட் கொடுக்குறேன் அப்படின்னா அது வந்து வெளியில காட்டலை, நான் கொடுத்துருக்கேன்னு எனக்கு காட்டுது, ஆனா வெளியில இருந்து ஒருத்தவங்க பார்த்தா காமிக்கல. ஸோ அதனாலதான் நான் பின் பண்ணி வைக்கிறது அப்படிலாம் சொல்லி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அந்த இஷ்யூனால அந்த கமெண்ட்ஸ் வந்து ஹைட் ஆகுதா என்னன்னு எனக்கு தெரியல. பட் இந்த ரிப்ளை வந்து நான் பார்த்தேன்.
நான் வந்து எந்த கமெண்டையும் வந்து நான் ரிமூவ் செய்யலை. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, உங் நிறைய பேர் வந்து எங்க ப்ரைஸ் கம்மியா இருக்கோ அங்கதான் வாங்க போறாங்க. அதான் உங்களுக்கு அங்க கம்மியா இருக்கு அப்படின்னா ப்ளீஸ் அங்க வாங்குங்க. அப்படி இல்லை என்கிட்ட உங்களுக்கு அஃபர்ட்டா தோணுது அப்படின்னா நீங்க வந்து என்கிட்ட வாங்குங்க அப்படின்னு தான் சொல்றேனே தவிர என்கிட்ட மட்டும்தான் வாங்கணும் அப்படின்னு நான் எந்த இடத்துலயும் சொல்ல. அதே மாதிரி பிரைடல் கலெக்ஷன்ல என்ன ஃபார்ட்டி ருபீஸ்க்கு தராங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு பேஜ் இருக்கிறாங்க அப்படின்னா என் கண்ணில் காட்டுங்க. நான் வாங்கி ஹோல்சேலா எடுத்தா என்ன, நீங்க ஃபார்ட்டி ருபீஸ்ன்றீங்க, ஒரு டுவெண்ட்டிக்கு எனக்கு கிடைக்குமா ஹோல்சேலா நான் எடுக்கும்போது? அப்ப நான் கண்டிப்பா நான் இன்னும் கம்மியாவே நான் கொடுக்குறேன். தயவு செஞ்சு அந்த ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர் கிடைக்கும், சிக்ஸ்டி ருபீஸ்க்கு இந்த மாதிரி ஸ்டிக்கர் கிடைக்கும் அப்படின்னு சொல்றவங்களா தயவு செஞ்சு அவங்க கான்டாக்ட் நம்பரை எனக்கு வந்து கொடுங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்க மத்தவங்களுக்கு கொடுங்க, என்கிட்ட வாங்க முடியாதவங்க அங்க போய் வாங்கட்டும். நிறைய பேருக்கு என்னன்னா என்ன தோணுதுன்னே தெரியல, வந்து ஈஸியா சொல்லிட்டு போயிடுறாங்க. பட் நமக்கு தான் வந்து அதோட கஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இன்னொரு விஷயம் என்ன, இந்த ப்ரைஸ் விஷயம் வந்து இதுதான் நிறைய பேர் மோஸ்ட்லி சொல்றது இதுதான். எனக்கு அதே மாதிரி என்னன்னா, நான் இப்பயும் சொல்றதாதான், உங்களுக்கு யாருமே அவ்வளவு சீக்கிரத்துல காசு விஷயத்துல ஏமாற மாட்டாங்க. உங்களுக்கு அங்க அஃபோர்ட்டா தெரிஞ்சுன்னா ப்ளீஸ் அங்க வாங்குங்க. அப்படி இல்லை நான் அஃபோர்ட்டா கொடுக்குறேன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க என்கிட்ட வாங்குங்க, அவ்வளவுதானே தவிர நான் வந்து அதிகமா வச்சு விற்கிறேன் கம்மியா வச்சு விற்கிறேன் அப்படின்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையவே கிடையாது. ஸோ வந்து அதே மாதிரி ரிவ்யூ ப்ராடக்டோட குவாலிட்டின்னு ஒன்று இருக்கு, அதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ வந்து எப்படி சொல்றது, ஒரு லட்சம் கொடுத்தும் பட்டு புடவைங்க இருக்கதான் செய்யுது. நம்மள நான் வந்து வாங்குற மாதிரி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரிலயும் சூப்பரா வந்து பட்டு புடவைங்க எல்லாம் கேட்க கிடைக்குது. ஆனா ரெண்டுத்துக்கும் குவாலிட்டின்றது ஒண்ணு இருக்கு, பட்டுன்றது ஒண்ணு இருக்கு. ஸோ ரெண்டுத்துக்கும் எவ்வளவோ டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதே மாதிரிதான் எல்லா ட்ரெஸ்ஸுல இருந்து எல்லா ப்ராடக்ட்ஸ்லயுமே லோ குவாலிட்டி ஹை குவாலிட்டின்னு எல்லாமே இருக்கு. ஸோ அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது வந்து ப்ரைஸ்ன்றது நான் ஒரு பக்கம் வச்சாலுமே இன்னொரு பக்கத்துல இருந்து என்ன வந்து எதுக்கு அட்டாக் பண்றீங்க அப்படின்ற மாதிரி எதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து மெகந்தி ஆர்டிஸ்ட்லாம் பாவம், அவங்க பொழப்புல எதுக்கு மண்ணள்ளி போடுறீங்க, உம் ஏன்னா அவங்க எப்படி வந்து முன்னேறுவாங்க. இப்போ லாஸ்டா ஒரு மெகந்தி ஆர்டிஸ்டே வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆஹ் நீங்க எதுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வந்து சேல் பண்றீங்க, உங்களால வந்து எங்க எங்களோட லைஃப் வந்து அஃபெக்ட் ஆகுது, எங்களோட அந்த முன்னேற இது வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. அது மட்டும் இல்லாம வந்து நீங்க வந்து ஏன் வந்து இந்த மாதிரி கோனெல்லாம் வந்து சேல் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கு வந்து இது இதை எப்படி நான் எடுத்துட்டு போறதுனே ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னா, நாங்க வந்து இது சேல் பண்றதுனால எல்லாரோட பொழப்புன்றது வந்து கெடாது. அதான் இது வந்து நான் மட்டும் சேல் பண்ணல, ஊரே தான் சேல் பண்ணிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதுக்கு எக்ஸாம்பிள் எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்படி பார்த்தா நம்ம எதுக்குமே முன்னேறவே முடியாது. இப்ப நான் வந்து சரி பட்டு சாரி சொன்னல, ஒரிஜினல் பட்டு இருக்கிறாங்க, டூப்ளிகேட் பட்டும் இருக்குது. நீங்க அதுக்காக எல்லாரும் போயிட்டு டூப்ளிகேட் பட்டுக்கிட்ட போயிட்டு நீங்க எதுக்கு இந்த மாதிரி கம்மி ரேட்டுக்கு இப்படி சேல் பண்றீங்க, உங்களால வந்து அவங்களோட இது தொழில் கெடுது அப்படின்னு யாராச்சும் கேட்க முடியுமா சொல்லுங்க பாப்போம். யாராச்சும் போயிட்டு ஒரிஜினல் பட்டு செய்யறவங்கள்ட்ட போய் பா என்னாச்சு டூப்ளிகேட் பட்டு செய்யறவங்கள்ட்ட போயிட்டு நீங்க வந்து எதுக்கு இப்படி எல்லாம் வந்து டூப்ளிகேட்டா அடிச்சு விக்கிறீங்க, ஆஹ் எதுக்கு வந்து இந்த மாதிரி சேல் பண்றீங்க, உங்களால அவங்களுக்கு தொழில் கெடுதுன்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பா கிடையாது. ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு மக்களுக்காக உள்ளது, சரிங்களா? இப்ப என்னால ஹை ரேஞ்ச் கொடுத்து வாங்க முடியாது, என்னால எனக்கு இது போதும் அப்படின்னு நினைச்சேன்னா நான் அதான் வாங்க முடியும். அது சேல் பண்றாங்கன்றப்ப அது எனக்கு தான் நல்லதே தவிர வந்து அவங்களோட தொழிலை பாதிக்கும் அப்படின்னு நினைச்சா இந்த உலகத்துல யாருனாலையும் எந்த பிசினஸுமே பண்ண முடியாது. அதே மாதிரி நான் போயிட்டு வந்து எந்த மெகந்தி ஆர்டிஸ்டையும் நீங்க வந்து மெகந்தி போட்டுக்காதீங்க, யாருக்கும் போடக்கூடாது, என்னோட ப்ராடக்ட் மட்டும்தான் நல்லது, இது மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப இதா இருக்கும் அப்படிலாம் நான் எந்த ஒரு இடத்துலயுமே சொல்லவே இல்லை. உங்களால வந்து இப்போ ஒரு ரேஞ்சுன்றதை அஃபோர்ட் பண்ண முடியல, இப்ப எப்படி இருந்தாலுமே நான் நான் பர்சனலா கேட்ட வரையும் இது வந்து நான் மெகந்தி ஆர்டிஸ்ட்டை வந்து நான் குத்தம் சொல்றேன்லாம் நினைக்காதீங்க. அவங்களுக்கு ஏன்னா கஷ்டமா இருக்கும், நான் இல்லைன்னுலாம் சொல்லல. அவங்களோட ஒர்க்குக்கு ஏத்த காசுன்றது ஒண்ணு இருக்கு. ஏன்னா அவங்க அவ்வளவு நேரம் குனிஞ்சு போடணும், அந்த கோன் அவங்க தான் போடுவாங்க. ஸோ வந்து அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு தௌசண்ட் ஆச்சும் வந்து கேட்பாங்க. ஸோ அப்படி வந்து ஒரு சில பேர்னால கொடுக்க முடியாது, தௌசண்ட் கொடுத்து என்னால போட்டுக்க முடியாது அப்படின்றப்போ அவங்களுக்கு வேற என்ன வழி, இந்த மாதிரி ஸ்டிக்கர் நம்ம சேல் பண்ணோம்னா அந்த மாதிரி ஆளுங்க வாங்க போறாங்க. இல்ல உங்களுக்கு வந்து இப்போ வந்து என்னோட மட்டும்தான் நல்ல ப்ராடக்ட், இதை தான் வாங்கி ஆகணும் நம்ம சொல்ல கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி மெகந்தி ஆர்டிஸ்ட் நீங்க கொடுக்குறீங்கன்னா அவங்க, நான் வந்து எப்படி சொல்றது, நான் எல்லா வீடியோலயுமே வந்து அவங்க ஏன் மெகந்தி ஆர்டிஸ்ட் பொழப்புக்கு எடுக்கிறீங்கன்னு சொல்லும்போது நான் அவங்க ரிப்ளேஸ்ல கொடுக்குற ரிப்ளேவே அவங்க ஈக்குவலா யாருனாலையும் கொண்டு வர முடியாது, என்னதான் ஸ்டிக்கரா இருந்தாலும் இந்த ஈக்குவல் வந்து அவங்க கிட்ட வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கமெண்ட்டுக்கு ரிப்ளேவே பண்றேன். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரே டிசைன் தான். உங்களால இதுல வந்து இப்ப இந்த டிசைன் நீங்க வாங்குறீங்கன்னா இதுதான் போட முடியும், அவங்க கிட்ட ஆனா அப்படி கிடையாது. சோ நீங்க வந்து சொல்ற டிசைன் அவங்க போடுவாங்க, உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி போடுவாங்க, அதுக்கேற்ற பிரைஸ் அது. என்கிட்ட வந்து இந்த பிரைஸ்க்கு இது கிடைக்குதுன்னா இது மட்டும்தான் கிடைக்கும்னு அர்த்தமே தவிர நாங்க வந்து அவங்க பொழப்புல மண்ணள்ளி போட்டு தான் நான் வந்து இது பண்ணணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ப்ளீஸ் யாரும் வந்து அப்படி நினைக்காதீங்க. மெகந்தி ஆர்டிஸ்டுமே யாரும் வந்து அப்படி நினைக்காதீங்க. ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு விஷயம் வந்து சேல் பண்றதுன்றது நார்மல். அதுல போயிட்டு நீங்க ஏன் அதை பண்றீங்க, நீங்க ஏன் இது பண்றீங்க, உங்களால எங்களோட இது கெடுதுன்னு சொல்லிட்டு யாரையுமே வந்து சொல்லாதீங்க தயவு செஞ்சு. எனக்கு நிஜமா அந்த ஒரு மெகந்தி ஆர்டிஸ்டே வந்து பண்ணும்போதுதான் எனக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆச்சு, என்னடா இது இப்படிலாம் வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால மட்டும்தான். ஆஹ் வேற என்ன நான் சொல்றது, ஆஹ் கோன் பத்தி சொ கேட்டிருந்தீங்க, இன்ஸ்டன்ட் கோனும் இன்ஸ்டன்ட் கோன் பத்தி நீங்க நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அது என்னன்னா, எனக்கு வந்து நான் இன்ஸ்டன்ட் கோன் சேல் பண்றேன் தான், பட் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணலை. அதே மாதிரி தான் ஆர்கானிக் கோனும், ஆர்கானிக் இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்ட் இது வந்து ஆர்கானிக். ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேல் பண்ணுறோம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நான் ப்ரிப்பேர் பண்ணலை, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து தான் நமக்கு ப்ரிப்பேர் ஆகி வருது. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் சிஸ்டர் தான். நான் இதில் வந்து இது மென்ஷன் பண்ணுறதுக்காக சொல்லலை. இது ஏன் நான் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த சிஸ்டர்கிட்ட மொதல் வார்த்தை கேட்டதே என்னன்னா, என் கை ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ். என் நம்ம வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் நான் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ், எனக்கு வந்து கெமிக்கல் சுத்தமாக ஆகாது, ரெண்டுத்துல எது பெஸ்ட்டுன்னு கேட்டப்போ அவங்க சொன்ன வார்த்தை எனக்கு என்னன்னா, இது hundred percent ஹலால் ப்ராடக்ட், ஸோ வந்து இதுல எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு சொன்னது. ஸோ வந்து நார்மலாவே தெரியும் ஹலால்னா எவ்வளோ வந்து அவங்க எல்லாம் இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க வந்து ஒரு முஸ்லீமா இருந்து இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா நீங்க சொல்லுங்க, இதுல கெமிக்கல், அவங்க இப்படி ஒரு வார்த்தை எனக்கு சொல்றாங்க, சொன்னதுக்கு அப்புறமும் இதுல கெமிக்கல் இருக்கும்னு உங்களுக்கு தோணுதான்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்க. நான் ஆனா அவங்க சொன்ன உடனே நம்பி நான் வாங்கி யூஸ் பண்ணேன். எனக்கும் யூஸ் பண்ணியிருக்கேன், பாப்பா ஸ்ரீ பாப்பாக்கும் யூஸ் பண்ணியிருக்கேன். அதோட வீடியோ நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோல வந்து அப்லோட் பண்றேன். ஸ்ரீ பாப்பாவுக்கு இதுவரை எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே யூஸ் பண்ணது கிடையாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்குமே நாங்க இது போட்டு விட்டுருக்கோம், ஒன்றும் ஆனது கிடையாது. கையில கலர் போகும் நான் ஆல்ரெடி வீடியோல மென்ஷன் பண்ணியிருக்கேன். பட் என்னோட கைக்கோ இல்ல பாப்பா கைக்கோ வந்து எதுவுமே ஆகல. ஸோ எனக்கு இதுல எந்த கெமிக்கலும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. பட் வந்து அதை செய்யறவங்களுமே அவங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ்னும் என்கிட்ட வந்து தெளிவா சொல்லிட்டாங்க. அண்ட் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஹலால் தான். நாங்க இதை வந்து அவங்களோட இதுல என்னென்னமோ சொன்னாங்க, எனக்கு அது அவ்வளவா புரியல. பட் நான் வந்து அவங்கள நம்பினேன், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரியே எடுத்தேன். இப்ப வரையுமே நல்ல ரிவ்யூஸ் மட்டும் தான் வந்துட்டு இருக்கே தவிர யார்கிட்ட இருந்துமே அலர்ஜி ஆயிடுச்சுனோ இல்ல இதுல கெமிக்கல் இருக்குன்னோ வரல. ஸோ ரெண்டாவது ஆர்கானிக் கோனுமே நம்ம கிட்ட இருக்கு, அதுவுமே தான் சேல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த டிசைன்ல நீங்க ஆர்கானிக் கோன் போடணும் அப்படின்னு நினைச்சாலுமே கண்டிப்பா இதுல ஆர்கானிக் கோனுமே வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ வந்து நான் இது மட்டும் தான் சொல்லணும்னு நினைச்சேன். ஆஹ் இனிமே வந்து மத்தவங்க யாராச்சும் பண்றாங்கன்னா ப்ளீஸ் நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலைன்னாலும் சரி, இந்த மாதிரி ஒரு சில கமெண்ட்ஸ்னால அவங்களோட பிஸ்னஸ் எவ்வளோ பாதிக்கும்ன்றத வந்து யோசிங்க. ஆஹ் மத்தவங்க நல்லா இருந்தா இருக்கட்டும், நம்ம எதுக்கு கெடுத்துக்கிட்டு அப்படின்றத வந்து யோசிச்சு பாருங்க. இன்னொரு விஷயம் வந்து தப்பு பண்ணா சொல்றது கண்டிப்பா கரெக்டான ஒரு விஷயம். தப்பு பண்ணா நீங்க கண்டிப்பா சொல்லுங்க. பட் இல்லாத ஒரு விஷயத்த வந்து கமெண்ட்ல வந்து சொல்லாதீங்க. அதே மாதிரி நான் எந்த ஒரு மெகந்தி ஆர்டிஸ்டோட பொழப்பையும் நான் வந்து கெடுக்கல, அது மட்டும் தான் நான் இங்க வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். என்னோட வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன், அவங்க வேலையை அவங்க பார்க்க போறாங்க. அவங்களுக்குள்ள ஆடியன்ஸுன்றது அவங்களுக்கு, எனக்குள்ள ஆடியன்ஸுன்றது என்னோட சேல் பொறுத்து தான். இதை பிடிச்சா மட்டும்தான் வாங்குவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்சவங்கள புக் பண்ண போறாங்க, அவ்வளவுதானே தவிர இதுல வேற எதுவும் எனக்கு வந்து சொல்றதுக்கு தெரியல. மத்தபடி எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இனிமே வந்து நம்மளோட வீடியோல மோஸ்ட்லி வந்து இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்றது, இந்த மாதிரி ரியாக்ட் பண்றது அப்படிலாம் சொல்லி எதுவுமே வராது எனக்கு. பட் இது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஸோ அதனால மட்டும்தான் நான் வந்து ஷேர் பண்றேன். ஸோ நம்மகிட்டயுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆர்டர்ஸ் வந்து போயிட்டு தான் இருக்கு. நம்ம அதெல்லாம் டிஸ்பேட்ச் பண்ணி சீக்கிரமாவே முடிக்கலாம். பிடிச்சிருக்க போய் தான் ப்ராடக்ட்ஸ் வாங்குறாங்க, அஃபோர்டபுளாக இருக்க போய் தான் ப்ராடக்ட்ஸ் நம்மகிட்டயுமே வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் நியூ லான்ச் பார்த்தீங்கன்னா நிறைய கொண்டு வர போகிறோம். பிரைடல் கலெக்ஷன்ஸுமே இன்னும் நிறைய கஸ்டமைஸே வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரத்துல நம்ம வந்து கொண்டு வர போறோம். ஸோ எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கஸ்டம் பண்ணியே நம்ம வந்து கொண்டு வர போறோம். பட் ரேட் வந்து இதே மாதிரி தான் இருக்கும், கண்டிப்பா அதிகமாகாது. பட் வந்து முடிஞ்ச அளவு இன்னும் வந்து நான் கம்மி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ட்ரை வேணா பண்ணி பார்க்குறேன். பட் அது எனக்கு கன்ஃபார்மா தெரியல. ஸோ இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இது வந்து பிரைடல் கலெக்ஷன், இது வந்து த்ரீ டபுள் நைன். அண்ட் வந்து நார்மல் கலெக்ஷன்லாம் வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். டாடா.